நம்முடைய வேத புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த எட்டாவது மாதத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தையாக யோவான் சுவிசேஷ புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனத்துடைய அந்த கடைசி பகுதி. ஏற்கனவே நம்ம இதை வாக்குத்தத்தங்களிலே தியானித்திருக்கிறோம். ஆனாலும் இந்த நாட்களிலே இது மிகுந்த ஆமென் ஸ்தோத்திரம் அர்த்தத்தோடு கூட நாம் இந்த காரியங்களை இந்த நாட்களிலே பார்க்கிறோம். வாசிக்கலாம் ஐம்பதாவது வசனத்தின் கடைசி பகுதி. இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். ஆண்டவராகிய இயேசு நாத்தான்வேலுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். நல்ல ஆமென் ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணி, கர்த்தாவே இந்த எட்டாவது மாதத்தை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இதுவரைக்கும் நாங்கள் கடந்து வந்தது ஒரு பெரிய காரியமாக இருக்கும் என்றால், இனி வருகிற நாட்களிலே இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் பல மடங்கு பெரிதானவைகளை காண கர்த்தர் எங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, குடும்பத்திலும் சரி, சபையிலும் ஊழியத்திலும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும் என்று சொல்லி இந்த வார்த்தைகளின் நிறைவேறுதலுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நாம் யாவர் அமர்ந்திருக்கலாம். ஒரு சில நிமிடங்கள் அந்த வார்த்தைகளை நாம் தியானிப்போம். அல்லேலூயா. ஆமாம், இந்த எட்டாவது மாதத்திலே ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதிலே கர்த்தருடைய ஆலயத்திலே வருவதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். அல்லேலூயா. அது ஒருவேளை ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம்தான். கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் சொல்றீங்க கர்த்தர் நல்லவர்? சரி, நம்ம ஒரு பத்து நிமிடம் மாத்திரம் நம்ம இந்த காரியங்களை தியானிக்கலாம். வருகிற ஞாயிற்றுக்கிழமையும் இதன் தொடர்ச்சியை நம்ம தியானிப்போம். ரொம்ப ஒரு அற்புதமான வேத பகுதி. இதிலும் பெரிதானவைகளை, யாருக்கெல்லாம் பெரிதானவைகளை பார்க்கணும்னு இருக்குது? அல்லேலூயா. உண்மையா இருக்குதா இல்லையா? சரி, இது ரொம்ப நிறைய வேத பகு-, நிறைய காரியங்கள் இதில் இருக்குது. நம்ம வருகிற நாட்களில் தியானிப்போம். இன்றைக்கு ஒரே ஒரு காரியத்தை தியானிப்போம். யாருக்கு பெரிதானவைகளை காணணும் அப்படின்னு விரும்புகிறாங்களோ கர்த்தர் அவர்களுக்கு அதை செய்ய வல்லவர். இதுல கண்டிஷன் என்னவா இருந்துச்சு அப்படின்னு கேட்டா, நாற்பத்தி ஆறாவது வசனத்துல நாத்தான்வேல் சொல்லுகிறார். வாசிங்க நாற்பத்தி ஆறாவது வசனம். ஒரு நன்மை உண்டாகுமா என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இதனுடைய சரித்திர பின்னணியும் இருக்குது. நம்ம வருகிற நாட்கள்ல தியானிப்போம். ஆனால் வெறும் அந்த வார்த்தையை மாத்திரம் எடுத்துக்கொள்வோம். இப்ப நாத்தான்வேலுக்கு என்ன வேணும்? நன்மை வேணும். நாத்தான்வேலுக்கு இப்ப என்ன வேணும்? நன்மை வேணும். இந்த ஜனங்களுக்கு என்ன வேணும்? விடுதலை வேணும். காரணம் என்ன? எல்லா பக்கங்களிலும் ரோமர்களுடைய அடக்குமுறையில அடக்கி ஒடுக்கப்படுகிற ஜனம்.
இந்த யூத ஜனங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தது என்னன்னா, ஒரு மேசியாவுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இன்னொரு விதத்துல சொல்லணும்னா ஒரு விடுதலைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அதை யோசித்து பாருங்க. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், குடும்பமாகட்டும், ஈவன் ஊழியமாகட்டும், பெரிய ஒரு விடுதலைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிதானே? அப்ப எக்ஸாக்டா இந்த யூதர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்ததும் நம்முடைய இன்றைய எதிர்பார்ப்பு ஒண்ணுதான். அவர்கள் ஒரு விடுதலைக்காக தங்களுக்குன்னு கர்த்தர் ஒரு மேசியாவை அனுப்புவார், ஒரு இரட்சகரை அனுப்புவார், அவர் வந்து எங்களை சுத்தியும் ஒடுக்குகிற இவர்களிடத்திலிருந்து விடுதலை ஆக்குவார் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. எங்களுக்கு ஒரு நன்மை வேணும், எங்களுக்கு ஒரு விடுதலை வேணும். அதுதான் அவங்களுக்கு தேவையா இருந்தது. சாப்பிட்றதுக்கெல்லாம் இருந்தது, வேலை இருந்தது, தொழில் இருந்தது, பணம் மேபி இருந்தது. ஆனாலும் என்ன இல்லை? விடுதலை இல்லை. அவர்களால் சுதந்திரமா சுவாதீனமா செய்ய முடியாதபடி அவர்களை சுற்றி ரோமர்கள் எல்லா இடத்திலும் ஆட்சியில இருந்தாங்க. இவர்கள் அவர்களுக்கு அடிமைப்பட்டவர்களாக இருந்தாங்க. அப்போ அந்த ஒரு சூழ்நிலையில ஒரு மேசியாவை, ஒரு விடுதலையை எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த ஜனத்தை பார்த்து கர்த்தர் சொன்னார், இதிலும் பெரிதானவைகளை காண்பார். இன்றைக்கு நம்ம ஒரு விடுதலையை தேடி இருக்கிறோம், ஒரு நன்மையை தேடி இருக்கிறோம். அது தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கலாம், சபையாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். அப்ப இதுவரைக்கும் இப்போ நாத்தான்வேல் மேசியா பார்த்தோன்னா அந்த முழு வசனம் வாசிருங்களேன். நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் வாசிங்க. ஆ ஆ ஓகே. இப்போ என்னாச்சு? இதுவரைக்கும் அவர் தேடிக்கொண்டிருந்ததை அவர் என்ன பண்ணிட்டாரு? பார்த்துட்டார். இதுவரைக்கும் தேடிக்கொண்டிருந்ததை பார்த்துட்டார். ஆண்டவர் சொல்றாரு, இப்போ நீ பார்த்துருக்கிறது கொஞ்சம்தான், இனிமேல் நீங்க பார்க்க போறதான் அதிகம். அப்போ ஒருவேளை நம்முடைய காரியங்களில நம்ம செபிக்கிற விசுவாசிக்கிற காரியத்துல கர்த்தர் நமக்கு காண்பித்திருக்கிறார். அல்லேலூயா. நம்ம இனிமேல் பார்க்க போறதுதான் பெருசு. ஆமென். உங்களுக்கு புரியுதா? இப்போ அந்த முழு வசனத்தை வாசிச்சு முடிச்சிடலாமா? நாற்பத்தி எட்டாவது வசனத்திலிருந்து வாசிங்க. ம் ம் நாற்பத்தொன்பது. ம் ஆ ம் ஆ ஆ ஆ சரி. இப்போ இந்த வசனமெல்லாம் வருகிற நாட்களில் நம்ம தியானிக்கலாம். ஆனால் இங்கே ஸ்தோத்திரம், ஒரு நன்மை உண்டாகுமா, ஒரு விடுதலை கிடைக்குமா என்றெல்லாம் ஏக்கத்தோடு வந்தவன் முதலாவது இப்போ யாரை பார்த்துட்டான்? அவன் எதிர்பார்த்த நன்மையை பார்த்து விட்டான். அவன் என்ன எதிர்பார்த்து எதிர்பார்த்தது யாரு தான்? இஸ்ரவேலுக்கு ஒரு ராஜா வேணும், ஒரு இரட்சகர் வேணும், ஒரு கிறிஸ்து வேணும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயும் நமக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு காணப்பட்டிருக்கிறார். நன்மையை கண்டிருக்கிறோம், நன்மையை பெற்றிருக்கிறோம். இதுவரைக்கும் நம்ம பார்த்திருக்கிறோம் ஒரு விடுதலை நமக்கு ஆண்டவரை பார்த்திருக்கிறோம். இனிமேலும் அவர் நமக்கு கொடுக்க போகிற பெரிதானவைகளை பார்க்கும். அப்ப இவன் கன்ஃபஸ் பண்றான், நான் இது வரைக்கும் தேடிட்டு இருந்த இயேசுவை என்ன பண்ணிட்டேன்? பார்த்துட்டேன். நான் இரட்சகரை பார்த்துட்டேன். நீர் தான் இஸ்ரவேலின் ராஜா. அப்ப இதுவரைக்கும் நான் எதை எதிர்பார்த்து கொண்டிருந்தேனோ அதை பார்த்து விட்டேன் என்று நாத்தான்வேல் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆண்டவர் சொல்றாரு, இது ஜஸ்ட் ஒரு தொடக்கம்தான், இதற்கு மேல நீ பெரிதானவைகளை பார்ப்பாய். அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நன்மைக்காக நிறைய ஜெபம் பண்ணோம். இந்த நாற்பது நாட்கள் ஜெபம் பண்ணோம், அதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணோம், விடுதலைக்காக ஜெபம் பண்ணோம். நான் நன்மையை பார்த்துட்டேன், விடுதலையை பார்த்துட்டேன்னு சொன்னீங்கன்னா ஆண்டுடைய வார்த்தை எட்டாவது மாதத்தில் இது ஒரு தொடக்கம்தான், பெரிதானவைகளை பார்க்க போ. நாத்தான்வேலுக்கு என்ன இயேசு சொன்னாரோ அங்கே என்ன பேக்ரவுண்ட் இருந்ததோ அதே தான் நம்ம இன்றைக்கு சிந்திக்கணும். அவன் இயேசுவை நான் பார்த்துட்டேன், நன்மையை பார்த்துட்டேன்னு சொல்லும் போது ஆண்டவர் சொல்றார், இது ஒரு ஜஸ்ட் என்னது ஆரம்பம் தான், இதில் பெரிதானவைகளை பார்க்க போ. நாம் அதை விசுவாசிக்கிறோம். நிறைய நேரங்களில் நம்ம ஜெபம் பண்ணணும், சூழ்நிலைகள் மாறணும், காரியங்கள் அனுகூலமாக இருக்கணும், பல விஷயங்களுக்காக ஜெபம் பண்ணணும். ஆனால் டுவர்ட்ஸ் the end ஆண்டவர் எல்லாவற்றையும் அனுகூலப்படுத்தி கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இது ஒரு தொடக்கம்தான், பெரிதானவைகளை பார்க்க போகும். விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? அப்படியே நம்ம எல்லாரும் ஜெபிப்போம். ஜெபித்து இந்த வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு நிறைவேற்றி தரும்படியாக. இந்த நாத்தான்வேலுடைய அதே சூழ்நிலையில தான் இந்த வார்த்தைகளை நம்ம தியானிக்கிறோம். ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நன்மை வேணும், ஒரு விடுதலை வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் ஏங்கின நாட்களிலே, செபித்த நாட்களிலே, கர்த்தரை தேடினதான நாட்களிலே கர்த்தர் கிருபையினாலே எங்களுக்கு ஒரு நன்மையை காண பண்ணி இருக்கிறீர். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எத்தனை பேர் அதை ஆமேன்னு சொல்றீங்க? நாத்தான்வேல் ஒரு விடுதலைக்காக ஏங்கின நாட்களிலே, நன்மைக்காக ஏங்கின நாட்களிலே, எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா, ஒரு விடுதலை உண்டாகாதா, மேசியாவை பார்க்க முடியாதா என்றெல்லாம் நினைத்ததான நாட்களிலே கர்த்தர் கிருபையினாலே இறங்கி ஆண்டவர் ஒரு நன்மையை கட்டளையிட்டு ஒரு விடுதலையை கட்டளையிட்ட போது, ஆமீன் ஸ்தோத்திரம், நாத்தான்வேலை பார்த்து சொல்றார், இவைகளிலும் பெரிதானவைகளை காண்பாய். இன்றைக்கு எத்தனை பேர் உண்மையை விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் நமக்கு நன்மை செய்திருக்கிறார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? நான் சொல்றது உள்ள வந்துச்சா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க கர்த்தர் நமக்கு நன்மை செய்திருக்கிறார்? எல்லா பக்கங்களிலும் நெருக்கம் என்று நினைத்தாலும் இந்த நெருக்கங்களுக்கு நடுவே கர்த்தர் நமக்கு நன்மை செய்திருக்கிறார். எனக்கு ஒரு நன்மை உண்டாகுமா? எனக்கு ஒரு விடுதலை உண்டாகுமா? எனக்கு ஒரு அற்புதம் உண்டாகுமா? எனக்கு ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவாரா என்று நினைத்ததான நாத்தான்வேலுடைய அதே மனநிலையிலே நம்ம இருந்தபோது கர்த்தர் நமக்கு நன்மையை விடுதலையை இம்மட்டும் கொடுத்திருக்கிறார். இது ஒரு தொடக்கம்தான், இன்னும் பெரிதானவைகளை நாம் பார்க்க போகிறோம். விசுவாசிக்கிறவர்கள் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா?
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாரும் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, எங்களுக்கு ஒரு நன்மை உண்டாகாதா? எங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகாதா? எங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்காதா? எல்லா பக்கங்களிலும் நாங்கள் ஒடுக்கப்படுகிறோமே என்று ஏங்கிக் கொண்டிருந்த நாத்தான்வேல் உம்மை கண்டபோது எப்படி ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருந்ததோ, அதே போல் இந்த எட்டாவது மாதத்தின் முதல் நாளிலே நாங்கள் ஒரு தொடக்கத்தை பார்த்திருக்கிறோம். ஆமீன். எங்களுடைய சகல காரியங்களிலும் கர்த்தர் எங்களுக்கு ஒரு தொடக்கத்தை காண்பித்திருக்கிறீர். நாங்கள் ஜெபித்த அநேக காரியங்கள் உண்டு, விரும்பின அநேக காரியங்கள் உண்டு. அவைகளிலெல்லாம் ஒரு நல்ல ஆரம்பத்தை கர்த்தர் எங்களுக்கு இந்த மாதத்தின் முதல் நாளை காண்பதற்கு முன்பதாகவே கர்த்தர் கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, நாத்தான்வேலுக்கு நீ சொன்னது போல இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று சொன்னதை அப்படியே நாங்கள் விசுவாசிக்கிறோம். தொடங்கி இருக்கிற நாங்கள் இந்த மாதத்திலே இருந்து இன்னும் பெரிதானவைகளை நாங்கள் காணப்போகிறதுக்காக எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, குறிப்பாய் ஊழியத்திலே, சபையின் காரியங்களிலே நாங்கள் இன்னும் பெரிதானவைகளை நாங்கள் காணப்போகிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையை கிருபையாய் எங்களுக்கு நிறைவேற்றி தருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.